உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி காலையில பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நடக்குது. இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது தனுசு ராசியான குருவுடைய வீட்டிலிருந்து மகர ராசியான சனி பகவானுடைய வீட்டுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி வர்றாங்க. அப்படி வரக்கூடிய அந்த சுக்கிர பகவானின் பலன்கள் Kanni ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? Kanni Rasi நேயர்களே, உங்களுக்கு வந்து இந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வர்றாங்க. இந்த ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானாகப்பட்டது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான் தான், உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான் தான். இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ஐந்தாம் இடத்துக்கு வர்றாங்க. இப்போ அந்த ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது மிகுந்த யோகத்தை நீங்கள் அனுபவிக்கப்படுகிறீர்கள், அனுபவிக்க போறீங்க அப்படின்ட்டான். ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது புத்தரஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட இடம், உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட இடம். இந்த மாதிரி இடத்துலதான் அந்த சுக்கிர பகவான் இருக்கிறார். அதுவும் சனி பகவானுடைய வீட்டுல. சனி பகவானுக்கு நட்பு கிரகமாகப்பட்டது சுக்கிர பகவான். அப்ப அங்க இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லதை செய்ய போகிறார். அப்போ அந்த Kanni ராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் செய்யக்கூடிய நல்லது அப்படி எதுனா, சுக்கிர பகவான் ஆகப்பட்டது திருமணத்துக்கு காரகம். அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இல்லாமல் திருமணம் கண்டிப்பாக நடக்காது. அப்ப Kanni ராசிக்காரங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஃபர்ஸ்ட் சுபகாரியமான திருமணங்களை பண்ணி வைப்பாரு. Kanni ராசிக்காரங்களுடைய வீட்டுல இன்னைக்கு வந்து திருமணத்துக்கோசரம் அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, இல்ல திருமணங்களாகப்பட்டது கடந்த காலங்கள்ல தடைபட்டு நிக்குது அப்படின்னா, இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும்.
பொண்ணு பார்த்து செட் ஆகல, மாப்பிள்ளை செட் ஆகல, நான் காதலிச்சுட்டு இருந்தேன், இப்ப அதுவும் பிரேக்கப் ஆயிடுச்சு, இல்லை நான் காதலிச்சோம், நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சோம், பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னோம், அவங்க எடுத்துக்கல, இந்த மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையப்போகிறது. இப்போ காதலிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்க இதற்கு முன்னாடி அக்செப்ட் பண்ணாம இருந்தாங்கன்னா இந்த பீரியட்ல கண்டிப்பா உங்களுக்கு பச்சை கொடி காட்டுவாங்க. இப்ப இந்த பீரியட்ல போய் நீங்க அவங்க அவங்ககிட்ட உங்களுடைய காதலை நீங்க சொல்லி, நாங்க வந்து காதலிச்சுட்டு இருக்கிறோம், நாங்க கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறோம், கல்யாணம் பண்ணினால் நான் அந்த பொண்ணு தான் பண்ணுவேன், இல்லை அந்த பொண்ணு இந்த பையனை தான் பண்ணுவேன் அப்படின்னு உறுதியா உங்க வீட்டுல சொன்னீங்கன்னா பெத்தவங்களும் மனசு மாறி இந்த பொண்ணு நம்ம வேற எங்கேயாவது கல்யாணம் பண்ணி கொடுத்து அங்கேயுமே நல்லா வாழாமல் நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா கண்ணை கசக்கிட்டு நம்மளுக்கு தான் கஷ்டம் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய திருமணத்துக்கு பச்சை கொடி காட்டுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல மாப்பிள்ளை போய் பொண்ணை பார்க்குறாங்க. அந்த பார்த்து முதல் தடவையே பொண்ணுக்கும் ஓகே ஆயிரும், அந்த மாப்பிள்ளைக்கும் ஓகே ஆயிரும். அப்ப அடுத்தது என்ன? நிச்சயம் பத்தி பேச வேண்டியதான், கல்யாணத்தை பத்தி பேச வேண்டியதுதான். அந்த கல்யாணத்தை பத்தி பேசக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்திலேயே வந்துடும். அதுபோக தடைப்பட்ட திருமணங்கள், எனக்கு இனிமேல் கல்யாணமே வேண்டாம், எங்கே பொண்ணு பார்த்தாலும் செட் ஆக மாட்டேங்குது, கொடுக்குறேன்னு சொன்னவங்களும் அவங்களும் பேச்சு மாறிடுறாங்க, எந்த பொண்ணு பார்த்தாலும் பொண்ணும் பிடிக்கலன்னு சொல்லுது, இப்படி ஒரு குழப்பத்துல இருக்கிறவங்க, இதற்கு மேல பொண்ணே பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வரும்போது மீண்டும் பொண்ணு பார்க்கலாங்கிற எண்ணம் வரும். அப்ப கூப்பிட்டா கண்டிப்பா வருவாங்க. அப்படி போய் பொண்ணு பார்த்தாலும் உடனே செட் ஆகும். அது போக அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளை பிடிக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நடக்கக்கூடிய விஷயங்களே இந்த திருமண காரியங்கள் தான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா Kanni ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில திருமணம் பண்ணி மூணு வருஷமா குழந்தை இல்லை, அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை, ஏழு வருஷமா குழந்தை இல்லை, பத்து வருஷமா குழந்தை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் தான் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட இடம். அந்த இடத்துல சுக்கிர பகவான் போய் இருக்கிறது யோகம்.
உங்க ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக ரிஷபத்திலிருந்து குரு பகவான் அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை பார்க்கறாங்க, மகர ராசியை பார்க்கறாங்க. அது உங்க ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம். குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால இதற்கு முன்னாண்ட எத்தனை வருஷம் உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்து தடைபட்டு இருந்தாலும் இந்த பீரியட்ல நீங்க மருத்துவ மூலியமாக குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு போனாலும் சரி, இயற்கையாக குழந்தை பாக்கியம் நிற்கணும்னு நினைச்சாலும் சரி, இந்த டயத்துல எனக்கு கல்யாண எனக்கு குழந்தை பாக்கியம் நின்றுச்சா அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த பீரியட்ல அருமையா இருக்குது. Kanni ராசிக்காரங்களே, இந்த பீரியட்ல கண்டிப்பாக மிஸ் ஆகாது. உங்களுக்கு தடையில்லாத குழந்தை பாக்கியம் உங்களுடைய முன்னோர்கள்னால, உங்களுடைய பெரியவர்களுடைய ஆசினால ஆண் குழந்தையும் பிறக்கலாம், பெண் குழந்தையும் பிறக்கலாம். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைப்பது உறுதி. நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படுங்கள், இது உறுதியாக கண்டிப்பாக நடக்கும். நீங்களே கமெண்ட்ஸ்ல எழுதுவீங்க, நீங்க சொன்ன மாதிரியே இந்த டயத்துல எனக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைச்சிருச்சு, அதுபோக மருத்துவ ரீதியா போனோம் எங்களுக்கு செட் ஆயிருச்சு, இதற்கு முன்னாடி எவ்வளோ காசு செலவாச்சு, மருத்துவ ரீதியா போனால் எனக்கு செட் ஆகலை, இந்த பீரியட்ல போயிருக்கிறோம், நீங்க சொன்ன மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு நீங்க கமெண்ட்ஸ்ல எழுதத்தான் போறீங்க. அதை நான் படிக்கத்தான் போறேன், இது உறுதி. இது போக நிறைய பேர் குடும்பங்களாகப்பட்டது பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த பிரிந்து வாழ்ந்த குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி, ஒரு மன சந்தோஷம் அடுத்தவங்க மூலியமாக உங்களை சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இது அடுத்தவங்க மூலியமாக எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சிருக்குது. ஆனா உங்களுக்கு அடுத்தவங்க மூலியமாகவே உங்க பிரிந்த குடும்பம் குடும்பங்கள் ஒண்ணு சேருவதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. அதே சமயத்துல ஆஹ் அந்த குடும்பங்கள் ஒண்ணு சேர்ந்து அவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து மறுமணம், வாழ்க்கையில மறுமணத்துக்கோசரம் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த மறுமணம் கண்டிப்பாக நடக்கும். அந்த மறுமணமே வேண்டான்னு அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க, பெத்தவங்க எப்படியாவது நம்மளுக்கு பையனுக்கு மறுமணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அந்த பையன் ஒத்து வரல. அப்படிப்பட்ட பையன் இந்த பீரியட்ல பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக ஒத்து வருவாங்க. அப்போ அவங்களுக்கு மறுமணத்தை பண்ணி வச்சும் பெத்தவங்கள் சந்தோஷப்படலாம்.
அப்போ நெடுநாள் நடக்காத சில விஷயங்கள் இந்த பீரியட்ல நடக்கவிருக்கிறது. அது போக உங்களுடைய சொத்துல உங்களுடைய டாக்குமெண்ட் சரியில்லை, சொத்துல பிரச்சனை, அது வந்து ஏதாவது கோர்ட்டு கேஸ்ன்னு போயிருக்குது, இல்லை உங்களுடைய பூர்வீக சொத்துல பிரச்சனை, இல்லை உங்க பூர்வீக சொத்தை பங்க போறீங்க, அது எல்லாமே எந்த தடைகளும் இல்லாமல் நேர்மையாக சந்தோஷமாக இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவரோ உங்களுடைய மனைவியோ இல்லை தப்பான வழியில போறாங்க, கேம்பிளிங் ஆடுறாங்க, தப்பான பழக்க வழக்கத்துக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க, இல்லைன்னா ஏதாவது ட்ரக்ஸுக்கு அடிக்க அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா இந்த பீரியட்ல வந்து பார்க்க போனா அந்த கெட்ட பழக்கத்தை விட்டு இது சரியில்லை, இதனால் நம்ம குடும்பம் பாதிக்கப்படுது, நம்மளுடைய கௌரவம் பாதிக்கப்படுது, இதற்கு மேலே இந்த ரூட்ல போறது தவறு அப்படின்னு நீங்களே உங்களை உணர்ந்து நல்ல ரூட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இந்த பீரியட்ல இருக்குது. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப திருப்தியா இருக்குது. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அம்பாள். அந்த அம்பாளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை நாள்ல அம்பாளை வணங்கி வாங்க, தீபம் போட்டு வணங்கி வாங்க, துர்கைக்கு தீபம் போடுங்க. இப்படி தீபம் போட்டு வணங்கி வரும்போது மேலும் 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 நீங்கள் சிறப்பாக வளர்வதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. அப்போ உங்களுக்கு உங்களை பார்த்து யார் யார் இலக்காரமாக சிரித்தார்களோ, இலக்காரமாக பேசினார்களோ அவர்களுக்கு முன்னாண்ட நீங்கள் நல்லா வாழ்வீங்க. உங்களுடைய தகுதி தரம் உயர்ந்து செல்வாக்காக செல்வந்தராக வாழ்வதற்குண்டான பாக்கியம் உங்களுக்கு இருக்கிறது. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. அதுபோக சீனியர் சிட்டிசன்ஸ் அவர்களுக்கு அவங்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த டயத்துல நீங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க, இல்லைன்னா யாரு கூடயாவது சேர்ந்து இப்போ நான் வேலைக்கு போயிட்டு இருந்தோம், நின்றுட்டேன், எனக்கு வந்து கொஞ்சம் பணம் வந்துச்சு, அதில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக செய்யலாம். அது போக உங்களுக்கு இப்போ உடம்புக்கு இப்போ மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அந்த மருத்துவம் நல்லபடியாக குணமாகும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் செலவு இந்த சமயத்தில் கொஞ்சம் குறையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மருத்துவ ரீதியாக குணமடையலாம். நீங்கள் உங்கள் பேரன் பேத்திகள்னால, உங்களுடைய மக்கள்னால அவங்களுக்கு நெடுநாள் ஆகாத விஷயங்கள் இந்த பீரியட்ல அவங்களுக்கு ஆயிருச்சு அப்படின்னு கேள்விப்படுவீங்க கேள்விப்படுவீங்க. அதை கேள்விப்பட்டு மனசு சந்தோஷப்படக்கூடிய காலகட்டங்கள். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லதாக நடக்கும். அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல சுக்கிரன் மற்ற கிரகங்கள் நடைமுறை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோணும் அப்படின்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.